திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி பன்னீர்குத்திப்பாளையம் அருந்ததியர் தெருவில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி திருச்செங்கோடு ஒன்றியம் டி கைலாசம்பாளையம் ஊராட்சி நெய்க்காரப்பட்டி அருந்ததியர் தெருவில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி மாங்குட்டைப்பாளையம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட சமுதாய கழிப்பிட கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி சீதாராம்பாளையம் நடராஜ் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மாநகர அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு நகராட்சி சீதாராம்பாளையம் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி பட்டறைமேடு எஸ் பி எம் மருத்துவமனை பின்புறத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். ஈரோடு பர்கூர் மலைப்பாதையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் நூறு அடி பள்ளத்தில் விழுந்து விபத்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய மூன்று பேர். திருச்சியைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் காரை ஓட்டிச் சென்றுள்ளார். அவரது மனைவி மற்றும் மகள் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. கடந்த மூன்று ஆண்டுகளில் பொதுத்துறை வங்கிகள் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத கணக்குகளிலிருந்து ரூபாய் எட்டாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு கோடி வசூலித்துள்ளன. வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பப்படும் குறுஞ்செய்திகளுக்காக மட்டும் ரூபாய் மூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒன்றிய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பதில். இந்தியா மற்றும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு ஐம்பது விழுக்காடு வரி விதிக்க தென்னாப்பிரிக்கா பரிசீலனை செய்து வருவதாக தகவல். கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து விழுக்காடும் சீனாவிலிருந்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு விழுக்காடும் இறக்குமதி அதிகரித்துள்ளதால் தென்னாப்பிரிக்காவின் வாகன உற்பத்தியை அதிகரிக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ள திட்டம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.